ஜனோ ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் வந்து இளமையாக தோற்றத்துடன் இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா மனது வந்து இளமையாக வைக்கிறதுக்கு புதனுடைய அருள் தேவை. உடல் ஆரோக்கியமாக ஒரு இளம் துடிப்போடு இருக்க வேண்டும் என்றால் ஜாதகத்துல செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிடத்துல இந்த ரெண்டு கிரகங்களுக்கு ஒரு அபரிமிதமான வரவேற்பு உண்டு. காரணம் என்றால் ஒரு மனிதன் வந்து இளமை தோற்றத்திலோ இளமையோட உணர்ச்சிகளோட உணர்வுகளோடு இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் புதன் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பெயர்ச்சி என்பது நடக்கும்போதே நமக்கு மிகுந்த முக்கியத்துவம். காரணம் என்றால் இன்று செவ்வாய் பெயர்ச்சி நமக்கு சாயந்தரம் ஏழு மணிக்கு, அதாவது பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு அஞ்சு ஐந்து நிமிஷத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி மாறப்போகிறது. மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ரிஷபத்துக்கு மாறுகிறார். மேஷத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன நடந்தது என்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். காரணம் என்றால் செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கோள், மேஷத்துல வலுவடைந்து நின்றிருந்தது கடந்த நாற்பத்தஞ்சு நாள். உலகத்துல பல பகுதிகளில் வந்து ஏராளமான வந்து விபத்துகள், அதாவது நெருப்பு சம்பந்தமான விபத்துகள் நடந்திருக்கு நிறைய. இப்போ நம்ம குவைட்டு இது போன்ற ஈவன் தமிழ்நாடு பல இடங்கள்ல வந்து அதாவது நாட்டில் பல இடங்கள்ல வந்து நெருப்புனால பெரிய பெரிய அக்னி விபத்துகளை நம்ம பார்த்துருக்கிறோம். காரணம் செவ்வாயினுடைய தன்மை. அதுதான் ஜோதிட சாஸ்திரத்துக்கு ஒரு உறுதியான உண்மை. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் வலுவடைந்ததுனால அந்த இடம் வந்து காலபுருஷ தத்துவ ராசிக்கு நெருப்பு கோலாக இருந்ததுனால நெருப்புனால ஆபத்துகள் உலகத்தில் நடந்திருக்குது, போர்கள். ஏன்னா காரணமெல்லாம் செவ்வாய் வந்து போர் கிரகம், எமிர் அதாவது குமிரும் எரிமலைன்னு சொல்லக்கூடியது, ஆற்றல் மிக்க துடுப்பு மிக்க கிரகம் அது. அதனாலதான் வந்து செவ்வாய் வந்து பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நாற்பத்தைந்து நாட்டுகள் வந்து செவ்வாய் பயிற்சி இருக்கும். இந்த நாற்பத்தைந்து நாட்டுகள்ல மிக விசேஷமான மாற்றங்கள் ஏற்படும். காரணம் செவ்வாய் வந்து பூமிக்காரகன், அவருடைய பயிற்சி என்பது பூமி மாற்றங்களும் நிறைய விஷயங்கள் வந்து மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஸோ இப்போ மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் வந்து ஜூலை பதினேழாம் தேதி நமக்கு வந்து, அதாவது ஜூலை பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரை ரிஷபத்துல வந்து பயிற்சி ஆகிறார்.
இந்த செவ்வாய் செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மைகள் பன்னிரண்டு ராசிகளுக்கு நடக்க போகிறது? காரணம், இளம் துடிப்புள்ள கிரகம், சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், ரச சம்பந்தமான விஷயங்கள், இராணுவ சம்பந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள், பூமி மேல விளையும் எல்லா வகையான தொழில்கள், நெருப்பு சார்ந்த தொழில்கள், பூமியில ஏற்படுகின்ற அனைத்து வகையான ரியல் எஸ்டேட் துறைகள் ஏற்படக்கூடியது, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நமக்கு இந்த பூமிக்காரகனாகிய செவ்வாய் பயிற்சி அடையும் போது நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மை நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு பன்னிரெண்டு ராசிகள்ல சில ராசிகளுக்கு வந்து யோகத்தை அவர் தருகிறார், சில ராசிகளுக்கு வந்து அவருடைய தொந்தரவும் கொடுப்பார். காரணம் என்றால் அவர் இருக்கின்ற ராசிகளை பொறுத்து யோகமா அவயோகமா என்றதை நம்ம பார்க்கலாம். ஆக பன்னிரெண்டு ராசிகளை அலசி ஆராய்வோம். செவ்வாய் பயிற்சி மிக முக்கியத்துவமானதாக கருதப்படுகின்றது. ஆக ஒவ்வொரு ராசிக்கு அவர் தருகின்ற யோக நிலைகளை நாம் எவ்வாறு இருக்கிறது என்றது இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களே, செவ்வாய் பயிற்சி நமக்கு ஜூலை பன்னெண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வரை இருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ராசிநாதனே செவ்வாய் இருக்கிறதுனால எத்தகைய நன்மைகள் நமக்கு நடப்போகிறது என்று பார்க்கலாம். உங்க ராசிநாதனாகிய செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல கிருத்திகை நட்சத்திரத்துல குருவோட உட்கார்ந்து அவர் குருமங்கள யோகம் என்ற பிரபலமான யோகத்தை உருவாக்குகிறார். குருமங்கள யோகம் என்றால் குரு என்றாலும் சுபம், செவ்வாய் என்றாலும் பூமி. குரு அருளால் பல சு மங்கள நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால தான் நாங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பினை தருகிறார். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ரெண்டுல இருக்கும்போது பூமி மூலமாக தனலாபம், குருவோடு இணைந்ததுனால பூமி மூலமாக பண லாபம், இது போன்ற பல நல்ல நன்மைகள் நமக்கு வந்து, ஏன்னா குருமங்கள யோகத்தினால எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் கடந்த செவ்வாய் பயிற்சியில் பல போராட்டங்களை, பல மனக்குழப்பங்கள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. அந்த குழப்பங்கள் எல்லாம் முற்றிலும் இந்த பன்னெண்டாம் தேதியிலேருந்து முற்றிலும் மாறிவிடும். எதிர்பாராத தனயோகம் வந்து தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் மூணாம் பாவத்தில் உங்களுக்கு வந்து ரெண்டாம் பாவத்தை அதிபதி சுக்கிரன் வந்து நாலாம் பாவத்தில் இருக்கிறார் சுகஸ்தானத்தில். தனாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத தனவரவு என்பதை தேடி வரும். ஒரு விசேஷமான நன்மை உண்டு. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு வந்து ரெண்டு மூணுல வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால, அதாவது மூணு பக மூணுல சூரிய பகவான் இருக்கிறதுனால எந்த விதமான முயற்சி நீங்கள் எடுத்தாலும் வேகமாக செயல்படக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான யோகம் மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறது. நாலாம் பாவத்தில் சுகஸ்தானத்தில் சுகாதிபதி சுக்கிரனோட புதனோட சேர்ந்திருக்கிறார். ஸோ மூணு ஆறு கூடிய புதனோட சுகஸ்தானாதிபதி நாலில் இருக்கும்போது எதிர்பாராத தனவரவு, கோர்ட்டு சம்பந்தமாக அல்லது நமக்கு ஏதோ ஒரு வகையில் இன்சூரன்ஸ் சம்பந்தமாக, வழக்குகளை சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அதுலேருந்து நமக்கு ஒரு எதிர்பாராத அதிருஷ்டம் என்பதை கொடுத்துவிடும். அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் நம்ம ராசிக்கு வந்து ஆறாம் பாவத்தில் இருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆண்டு கிரகங்களாகிய கேது ஆறு பன்னிரெண்டில் இருக்கிறது. நிழல கிரகங்களாகிய சாயா கிரகங்கள், இருட்டு கிரகங்கள் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறது என்பது மிக அதிருஷ்டமான வாய்ப்பு. ஆறுல கேது மறைகிறதுனால எதிர்பாராத தன சம்பத்துகள், சத்துருகள் எல்லாம் நமக்கு பீடை விலகவிடும். பன்னெண்டுல ராகு இருக்கிறதுனால வெளிநாடு தொடர்பு ஏற்பட்டு அந்நிய தேசங்கள்லேருந்து எதிர்பாராத தனவரவு என்பது அது அயன சயனம் சோ சுகஸ்தானம்னு சொல்லக்கூடியது. ஸோ வெளிநாட்டில் நிறைய பேர் போராடி கொண்டே இருந்தால் அவங்களுக்கு ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது நமக்கு கிடைக்கிறது. ராசிக்கு வந்து தொழில் பத்து பதினொன்று கூடிய தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துல வக்கரமடைகிறது என்பது மிக விசேஷமான நன்மைகள் அள்ளித்தரும். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு எதிர்வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தாறு வரை இருக்கின்ற காலகட்டம் பொற்காலமாக மாறிவிடும். ரெண்டாம் பாவத்தில் குருமங்கள யோகம் ஏற்படுவதனால குடும்பத்தில் செல்வாக்கு, குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கக்கூடியது, தனஸ்தானத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது, நம்ம சொல்வாக்கு செல்வாக்கு நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய காலமாக இது அமைந்து விடுகிறது. ஆக அங்கிருந்தபடியே குரு பகவான் உங்களுக்கு வந்து ராசிக்கு வந்து நமக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். ஏற்கனவே செவ்வாய் ஆதிபத்தியில் அஷ்டமஸ்தானம் இருக்கும்போது குரு பார்க்கறதுனால தான் நமக்கு என்ன ஒரு நன்மை, செவ்வாயும் பார்க்குறாரு குருவும் பார்க்குறாரு, ஏழாம் வீடு. ஆக பார்க்கும்போது நமக்கு என்ன நன்மைன்னா எதிர்பாராத இன்சூரன்ஸ் சம்பந்தமாக அல்லது எதிர்பாராத தனவரவுகளை வர்றதுக்கு உண்டாகின அதிர்ஷ்டமான வாய்ப்பு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு வந்து யோகக்காரகனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் நமக்கு மூணாம் பாவத்தில் இருக்கிறார். அவர் வந்து பதினாறாம் தேதி வந்து நாலாம் பாவத்துக்கு வருகிறார். மிக விசேஷமான நிலை இது மேஷராசி அன்பர்களுக்கு உகந்த இடமாக அமைந்து விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் வந்து ஒம்பது பன்னெண்டு கூடையவனாக இருந்து தனஸ்தானத்தில் அமர்வது என்பது பாக்கியம் வந்து குடும்பத்திலேயே வந்து சேருகிறது. மிக அற்புதமான காலமாக நமக்கு போற்றப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரத்தில், கிருத்திகை என்ன உங்களுக்கு தெரியும், சூரிய பகவானோட நட்சத்திரம். ஒரு நெருப்புக்கோள் போய் மறுபடியும் நெருப்புக்கோளோட நட்சத்திரத்தில் உட்காந்துக்கிறது. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எதிர்வருகின்ற இந்த நாற்பத்தைந்து நாட்டுகளில் உலகத்தில் பல பகுதிகளில் மீண்டும் நெருப்பு சம்பந்தமான ஆபத்துகள் ஏற்படுறதுன்றது உறுதியாக காட்டுகிறது. காரணம், ரெண்டு நெருப்புகளோட சம்பந்தம் ஏற்படும் போது எதிர்பாராத நெருப்பு விபத்துகள், அக்னி சம்பந்தமான விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆக எல்லோரும் வந்து மிகுந்த ஒரு, அதாவது அவங்க அவங்க அக்னி சம்பந்தமான தொழில்கள், பர்டிகுலர்லி இந்த கேஸ் சம்பந்தமான தொழிலில் உள்ளவங்க, இந்த நெருப்பு சம்பந்தமான தொழிலில் உள்ளவங்களை மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய காலமாக இது சொல்லப்படுகிறது. காரணம் என்றால் அவர் போய் ஒரு நெருப்பு சாரத்திலே மறுபடியும் உட்கார்ந்திருக்கிறார். ஸோ நெருப்புகள் வந்து வலிவடைகிறது. ஸோ பஞ்சபூதங்களும் நெருப்பினுடைய தாக்கம் வந்து உலகத்தில் அதிகமாக இருக்கிறதுன்றது உறுதியை நமக்கு தெரிகிறது. அதனால தான் மேஷராசி நம்மளுக்கு ஒரு அற்புதமான காலமாக நமக்கு இது சொல்லப்படுகிறது. காரணம், பாக்யாதிபதி தனஸ்தானம், தொழில்ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் நல்ல நிலை யோகத்தில் இருக்கிறார். ராகு வந்து விரயத்தில் பன்னெண்டாம் பாவத்தில் மறைந்திருக்கிறது. மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய காலமாக அரசு ரீதியாக அரசாங்க ரீதியாக உத்தியோக அமைப்புகள் பெறதுக்கு ஒரு ஏதுவான காலமாக இந்த காலத்தை நம்ம பார்க்கலாம். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எதிர்பாராத மாற்றங்கள் நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். பூமி சம்பந்தமான விஷயங்கள் ஐந்து திருப்பங்கள் நிச்சயமாக காத்திருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது எந்த மாதிரி திருப்புகள் நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம்னா, செவ்வாய் வந்து ஏழாம் பாவ அதாவது ராசிக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறது. அதனால தான் நீண்ட குருவோட பார்வையில் குருமங்கள யோகத்தை பார்வையில் பார்க்கறதுனால ஒரு வீடு வாங்கக்கூடிய பாக்கியமோ அல்லது இடம் வாங்கக்கூடிய பாக்கியமோ ஏற்படுகிறது. செவ்வாய் துலாம்னு அதாவது விருச்சிகத்தினை பார்க்கும்போது புறந்தருளும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ராஜயோகத்தை தென்படுகிறது. அங்கிருந்தபடி செவ்வாய் தன்னுடைய நாலாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது நமக்கு ஏழாம் பார்வை எட்டாம் பார்வை என்னும்போது உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ நிச்சயமாக பாக்கியம் வந்து விசேஷமாக வரும். பூமி சம்பந்தமாக எதிர்பாராத தனலாபம் என்பது ஏற்படும். நீண்ட வருஷங்களாக வராதிருந்த பணம் அல்லது பூர்வீக சொத்துக்களை தேடி வரக்கூடிய அதிருஷ்டமான வாய்ப்பு என்பது ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியஸ்தானத்தை ஐந்தாம் வீட்டின் செவ்வாய் பார்க்கறதுனால முன்னோடிகள் குலதெய்வத்தினுடைய அருள் என்பது ஏற்படுகிறது. மலை சார்ந்த குலதெய்வங்களுடைய கோயில்களை கட்டுவது அல்லது குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் வந்து நீண்ட வருஷங்கள் இருக்கின்ற வேண்டுதலை நிறைவேற்றுறது, குலதெய்வத்தினுடைய அருள் என்பது உங்களுக்கு எளிதாக கிடைக்கிறது. ஆக மேஷராசி என்பதற்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது மிகுந்த யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. சர்வேஜனா சுகினோ பவந்தி.